வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், இன்னைக்கு நவம்பர் 26ஆம் தேதி modi கவர்மெண்ட்டையும் காங்கிரஸ் கவர்மெண்ட்டையும் கம்பேர் பண்ணும்போது பாஜகவினர் ஸ்ட்ராங்கா ஒரு பாயிண்டை முன்வைப்பாங்க. ஏன்னா modi ஆட்சியில தான் பொதுமக்கள் சேஃபா இருக்காங்க, காங்கிரஸ் ஆட்சியில மும்பை டெரர் அட்டாக்லாம் நடந்துச்சு, modi ஆட்சியில மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, உணர்றாங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்டை முன்வைப்பாங்க. அந்த மும்பை டெரர் அட்டாக் இருக்கு பார்த்தீங்களா, அது நடந்த தினம் தான் இன்னைக்கு நவம்பர் 26. 166 அப்பாவி பொதுமக்கள் இந்த மும்பை டெரர் அட்டாக்ல கொல்லப்படுறாங்க. சமீபத்தில் சாய் பல்லவி ஒரு நேர்காணல்ல ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. இந்திய ராணுவம் இந்திய மக்களையும் பாகிஸ்தான் ராணுவம் பாகிஸ்தான் மக்களையும் கம்பேர் பண்ணி ஒப்பீடு செய்து அவங்க வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. எப்படி இந்தியா பாகிஸ்தான் மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களோ, பாகிஸ்தான் பண்றதெல்லாம் ஒரு டெரர் ஆக்டிவிட்டி அப்படின்னு இந்திய ராணுவம்லாம் சொல்லுதுல, அதே மாதிரி தான் பாகிஸ்தான் ராணுவமும் இந்திய ராணுவத்தை பார்த்து சொல்லும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு கம்பாரிசன் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த மும்பை டெரர் அட்டாக்கு காரணமான 10 தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல இருந்து, எங்க இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து கப்பல் மூலமாக இந்தியாக்குள்ள வந்து நுழையிறானுங்க. தொடர்ந்து நம்ம பாகிஸ்தான் மீது முன்வைக்கக்கூடிய வாதம் என்ன, அவங்க தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க, இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதிகளை ஏவி விட்டாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். அதுல மிக முக்கியமான ஒரு இன்சிடென்ட் தான் மும்பை டெரர் அட்டாக். 10 தீவிரவாதிகள் இந்தியாக்குள்ள நுழைந்து கண்மூடித்தனமாக தாக்குதல் நடத்துறாங்க. இந்த 10 பேர்ல பாத்தீங்கன்னா 9 பேர் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க. ஒரு ஆள் வந்து கைது செய்யப்படுறாரு, அஜ்மல் கசாப். இந்த மும்பை டெரர் அட்டாக்குக்கு முக்கியமான காரணமாக இருந்த அஜ்மல் கசாப் இருக்கான் பாத்தீங்களா, அவனை தன்னுடைய உயிரை தியாகம் செய்து மடக்கி பிடிக்கிறாரு துக்காராம் ஓம்பிலே அப்படிங்கிற ஒரு காவலர். அவருக்கு ஒரு பெரிய சல்யூட்டை முன் வச்சுட்டு இன்னைக்கு வந்து மும்பை டெரர் அட்டாக் நடந்த தினம், 166 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட தினம் இன்னைக்கு இந்தியாவுடைய ஒரு கருப்பு நாள் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த டாபிக் வந்து போகலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் தமிழ்நாடு இஷ்யூக்குள்ள வரலாம். தமிழகத்தில் என்ன டிபேட் நடக்குது? கானா பாடகி இசைவாணியை கைது பண்ணணும், pa ranjith தை கைது பண்ணணும் அப்படின்னு ஒட்டுமொத்த ஹிந்து மக்களும் தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறாங்க. பாஜக கோரிக்கைகளை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இசைவாணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சபரிமலை ஐயப்பன் கோவில் குறித்து ஆன்மீக நம்பிக்கைகளை காயப்படுத்தக்கூடிய வகையில் அவங்களுடைய பாடல் வைரலாக வந்து ஷேர் ஆனிச்சு. ஸோ அதன் காரணமாக இப்போ ஹிந்து மக்கள் அவங்களை உடனடியாக கைது பண்ணுங்க, கஸ்தூரியை வந்து கைது பண்ணீங்க, அவங்கள வந்து ஏன் இன்னும் கைது பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக எல்லாரும் ஏன் ஐயப்பன் கோவிலுக்குள்ள பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுறதில்லை அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஐயப்பன் கோவில் இருக்கு. எல்லா ஐயப்பன் கோவில்லையும் சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய வயது பெண்கள் வரைக்கும் அனைவரும் அனுமதிக்கப்படுறாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவில மட்டும்தான் அனுமதிக்கப்படுறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அனுமதிக்கப்படுறது கிடையாது. ஏன்னா அது அந்த இடத்துடைய ஆன்மீக நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். சமீபத்தில் ஒரு பதிவை பார்க்க முடிஞ்சிச்சு. ஐயப்பன் கோவிலே பார்த்தீங்க அப்படின்னா பந்தளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் குழந்தை ரூபத்தில் இருக்காரு, அங்கே பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. அச்சன் கோவில் பார்த்தீங்கன்னா அங்கே சித்தர் வடிவத்தில் இருக்காரு, அங்கே பெண்கள் வந்து அனைத்து வயது பெண்களும் அனுமதிக்கப்படுறாங்க. ஆரியங்காவுல பாலகன் ரூபத்தில் இருக்காரு, அங்கே பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுறாங்க. சபரிமலையில தான் ஐயப்பன் பார்த்தீங்கன்னா நித்திய பிரம்மச்சாரி விரதத்தில் இருக்காரு, அதனால அனுமதிக்கப்படுறது இல்லை ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கக்கூடிய பெண்கள். அது அந்த மண்ணுடைய ஆன்மீக நம்பிக்கை. ஸோ அதுக்குள்ள வந்து ஆய்வு செஞ்சு பார்க்கறதெல்லாம் அவசியம் இல்லாதது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
ஒட்டுமொத்த பெண்களும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சபரிமலைக்கு இருமுடி கட்டும்போது எவ்வளவு பெண்கள் வந்து அந்த தேங்காயில் நெய்யை வந்து எடுத்து ஊற்றி எவ்வளவு பேர் வந்து அதை வந்து ஒபே பண்ணுறாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு வருஷமும் பார்க்குறோம். 1-2 பேர் இப்படி பாடல் வந்து பாடி தேவையில்லாமல் இந்துக்களுடைய சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்து மக்களுடைய கோரிக்கைப்படி இசைவாணி கைது செய்யப்படுவது தான் சரியான ஒரு முடிவாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசியலில் பெரிய பரபரப்பு. என்ன பரபரப்பு? மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசின விஷயம் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதானி குழுமம் சில மாநில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தாங்க ஒப்பந்தத்தை பெறுவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்க கோர்ட்ல அமெரிக்க கவர்மெண்ட் வந்து சொன்னாங்க. இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. சில மாநில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக புகார் முன்வைக்கப்பட்டுச்சுல, அந்த சில மாநிலங்கள்ல ஒன்று தமிழ்நாடு. அப்ப திமுக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இதை வந்து ராமதாஸ் கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா இது மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கே, இது குறித்து முதலமைச்சர் விளக்கம் கொடுக்கணும். சில மாதங்களுக்கு முன்பாக சபரீசனை அதானி வந்து சந்திச்சதாக சில செய்திகளை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அப்ப அதுக்கு இதுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இதுக்கு முதலமைச்சர் தன்னுடைய பதிலை கொடுக்கணும் அப்படின்னு டிமாண்டை முன் வச்சிருந்தாரு. இதை பத்தி செய்தியாளர்கள் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேள்வி கேட்ட உடனேயே முதலமைச்சர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அவருக்கு வேலை இல்லை, இது மாதிரி ஏதாவது ஒரு அறிக்கையை டெய்லியும் விட்டுக்கிட்டே இருப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு முதலமைச்சர் பதில் கொடுத்தாரு. இது தேசிய ஜனநாயக கூட்டணி மத்தியில் ஒரு பெரிய கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய பாமக கடுமையான கண்டனத்தை இதுக்கு வந்து பதிவு செஞ்சுக்கிருக்காங்க. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டம், முதலமைச்சருடைய பேச்சை கண்டித்து பல்வேறு இடங்களில் போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க இப்ப அப்படிங்கிறத பார்க்குறோம். உதாரணத்துக்கு சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த பகுதிகள் எல்லாம் பாமக போராட்டம் நடத்துறதை பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலமைச்சர் தன்னுடைய வருத்தத்தை வந்து தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்ப பாஜகவுடைய இன்னொரு முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய அஸ்வத்தாமன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கருணாநிதி அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மஞ்சள் துண்டு போட்டதே ராமதாஸ் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம துணை நகரம் திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்துக்கு எதிராக ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்ட உடனேயே அந்த துணை நகர திட்டத்தை கைவிட்டவர் கருணாநிதி அவர்கள். கருணாநிதி அவர்கள் சிறைக்கு போனார் பார்த்தீங்களா, அப்ப உடனடியாக போய் கருணாநிதி அவர்களை சந்தித்தவர் ராமதாஸ் அவர்கள். இவ்வளவு ஏன், ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக பரிந்துரைத்ததுல முக்கியமான ஒருத்தர் ராமதாஸ் அவர்கள். அப்படி இருக்கும்போது இத்தனை வருடம் பாலிடிக்ஸ்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் அவரு ஒரு விவகாரம் குறித்து முதலமைச்சர் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை முன் வச்சிருக்காரு. அப்ப கருத்தியல் ரீதியாக இதற்கு விளக்கம் கொடுக்கணுமே தவிர தனிப்பட்ட முறையில் தாக்குதல் வந்து நடத்தக்கூடாது. முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தியிருக்காரு, இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் இப்ப பதிவுகள் போட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்களும் முதலமைச்சர் அவருடைய பேச்சுக்கு வருத்தம் தெரிவிக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை முன் வச்சிருக்காரு. அப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் முதலமைச்சருடைய கருத்துக்கு எதிராக இப்ப பதிவுகளை போடுறதை பார்க்க முடியுது. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்குங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.